தமிழ்நாடு சமையல் தொழிலாளர் முன்னேற்ற சங்கத்தின் மாநில மாவட்ட நிர்வாகிகள் பதவியேற்பு மற்றும் மூன்றாம் ஆண்டு துவக்க விழா குன்றத்தூர் ஜி.எல். ஆறுபடையப்பன் திருமண மண்டபத்தில் 27/4/2025 அன்று மாலை தமிழ்நாடு சமையல் தொழிலாளர் முன்னேற்ற சங்கத்தின் மாநில மாவட்ட நிர்வாகிகள் பதவியேற்பு மற்றும் மூன்றாம் ஆண்டு துவக்க விழா நடைபெற்றது. இந்த பதவியேற்பு விழாவில் கலைமாமணி சி.வி. ரமேஸ்வர சர்மா முன்னிலை வகிக்க, மாநில தலைவர் குன்றத்தூர் ராஜா என்கிற ராஜேந்திரன் தலைமையில், மாநில பொதுச் செயலாளர் ஸ்ரீ அண்ணாமலையார் கேட்டரிங் பி. சுரேஷ் அவர்களின் வழிகாட்டுதலின்படி, மாநில பொருளாளர் மயிலை ரவி ஆலோசனையின்படி, மாநில முதன்மை செயலாளர் திருவொற்றியூர் ரா மாணிக்கம் மேற்பார்வையில், மாநில அவைத்தலைவர் ஆர்.ஜே.என். நடராஜன் ஆரம்பித்து வைக்க விழா இனிதே ஆரம்பமானது. விழாவின் சிறப்பு விருந்தினராக ஆச்சி மசாலா உரிமையாளர் பத்மசிங் ஐசக் கலந்து கொண்டு சிறப்பித்தார். அதன் பிறகு பதவி பிரமாணம் தொடங்கியது. நிறுவன தலைவராக கலைமாமணி சி.வி. ரமேஸ்வர சர்மா தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவருக்கு பதவி பிரமாணம் செய்யப்பட்டது. அவரைத் தொடர்ந்து மாநில தலைவராக குன்றத்தூர் ராஜா, மாநில பொதுச் செயலாளராக ஸ்ரீ அண்ணாமலையார் கேட்டரிங் பி. சுரேஷ், மாநில பொருளாளராக மயிலை ரவி, மாநில அவைத் தலைவராக ஆர்.ஜே.என். கேட்டரிங் நடராஜன், மாநில முதன்மை செயலாளராக திருவொற்றியூர் ரா மாணிக்கம், மாநில துணைத் தலைவராக அக்ரி கே வெங்கடேசன், மாநில துணை செயலாளராக தமீம் பாஷா, மாநில இணை செயலாளராக எஸ்.கே. கேட்டரிங் ஸ்வீட் சிவகுமார், மாநில அமைப்பாளராக சுபா கேட்டரிங் பிரபு, மாநில கௌரவ தலைவராக நலன் கேட்டரிங் சுரேஷ் ராஜன் சோழவரம், மாநில ஒருங்கிணைப்பாளராக we catering Vishnu, மாநில இளைஞரணி தலைவராக சென்னிமலை சிபிசாமி, மாநில துணை பொருளாளராக பாக்குவாஞ்சேரி ஃபயர் பாண்டியன் ஆகியோர் அனைவரின் முன்னிலையில் பதவியேற்றுக் கொண்டனர். அதனைத் தொடர்ந்து மற்ற நிர்வாகிகள் பதவியேற்றுக் கொண்டனர். விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட ஆச்சி மசாலா உரிமையாளர் தமிழ்நாடு சமையல் தொழிலாளர் முன்னேற்ற சங்கத்தை பற்றி மிகவும் வெகு சிறப்பாக புகழ்ந்து பேசினார். அதில் குறிப்பாக வருடா வருடம் தொடர்ந்து 3 ஆண்டுகளாக இந்த தொழிலாளர் சங்க விழாவில் கலந்து கொள்வது எனக்கு மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது. பதவியேற்ற அனைத்து நிர்வாகிகளுக்கும் அவருக்கு அறிமுகம் செய்யப்பட்டு கலந்து கொண்ட அனைத்து உறுப்பினர்களுக்கும் ஆச்சி மசாலா அவர்களின் பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டது. அதன் பின்பு இறுதியாக விழாவிற்கு ஸ்பான்சர் செய்த காய்கறிகள் காரப்பாக்கம் கோபால் கேட்டரிங், ஸ்வீட் பால் ராஜேஷ், தண்ணி bottle J J Aqua, buffet counter food warmer Dharma, ice cream fruits பீடா ஜூஸ் அளித்த அமர், பாக்கு மட்டை பிளேட் அளித்த கபாலி நரேஷ், பாலா கூடுவாஞ்சேரி இலைக்காரர், coffee Nivas, starters golden delight Chakravarthy, Insta Saravanan, idli Suresh ஆகியோர் கௌரவிக்கப்பட்டனர். இறுதியாக ஜிஎல் ஆறுபடையப்பன் மண்டபத்தை விழாவிற்கு வழங்கிய கோபி மற்றும் ஜெகன் ஆகியோருக்கு சங்கத்தின் சார்பாக நன்றி தெரிவிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இந்த விழா சிறப்பாக நடைபெற கடுமையாக உழைத்த, நிதி உதவி மற்றும் பொருள் உதவி அளித்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் மாநில நிர்வாகம் சார்பாக நன்றி தெரிவிக்கப்பட்டது.
மசாலாவையும் சமையல் கலைஞர்களையும் பிரிக்க முடியாது, தொழிலாளர்களையும் பிரிக்க முடியாது. ஆமா. அதனால கண்டிப்பா நான் வந்து கலந்து கொள்வதில் எனக்கு மகிழ்ச்சி. கலந்து கொள்ளாம இருந்தா தவறு. அதனால நான் கண்டிப்பா கலந்து கொள்ளணுங்கிறதுல தெளிவா இருந்தேன். உண்மையிலே இந்த தமிழ்நாடு சமையல் தொழிலாளர் முன்னேற்ற சங்கம், அதாவது நான் பை அண்ட் லார்ஜ் எல்லா சமையல் கலைஞர் மையங்களுக்கெல்லாம் நான் போயிருக்கேன். ஆனா இந்த தொழிலாளர்களுக்காக அற்புதமாக இந்த அமைக்கப்பட்டிருக்க இந்த நிறுவனத்தில் வந்திருக்கிறதுல நான் மற்ற மகிழ்ச்சி ஏன் அடைகிறேன்னா, see, it is an unorganized sector. அதாவது வரையறுக்கப்படாத ஒரு தொழில்ல இருக்கிறீங்க. ஏன்னா உங்களுடைய சேஃப்டி is more important. உண்மையிலே இதுக்கெல்லாம் இந்த தலைமை பொறுப்பை எடுத்து இவங்க எல்லாம் உட்கார்ந்து இதெல்லாம் பண்றாங்கன்னா அவங்களுக்கு ஒரு பலத்த கரகோஷம் கொடுங்க உண்மையிலே. ஏன்னா they are concerned about you. உங்களை குறித்து ஒரு பெரிய கரிசனையோட இந்த நிறுவனத்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஆமா, ஏன்னா இன்னைக்கு வந்து அடுத்தவங்க பற்றி சிந்திக்கிறதுக்கு நேரம் இல்லை. ஆனா அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்துல நம்மளோட இருக்கிற தொழிலாளர்கள் எந்த சூழ்நிலையும் பாதிக்கப்படக்கூடாது. அதுக்காக இந்த படிக்கல இந்த பிரதர், நீங்க ட்ரெஷரா? நீங்க ட்ரெஷரா? துணைத் தலைவர். இவர் வந்து ரொம்ப ஆவேசமாவே பேசினார். அதாவது தொழிலாளர்களுக்காக நிக்கணும் அப்படின்னு. ஏன்னா இந்த கவர்மெண்ட் வந்து இந்த மாதிரி மக்களுக்கு கண்டிப்பா சப்போர்ட் பண்ணணும் ஆக்சுவலி. ஆமா, சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா இந்த இண்டஸ்ட்ரி பர்டிகுலர்லி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த ஃபுட் இண்டஸ்ட்ரி, அதாவது கேட்டரிங் இண்டஸ்ட்ரி ஆர் this உணவுப் பொருள் தயார் பண்ற இண்டஸ்ட்ரி ஆர் ஹோட்டல் இண்டஸ்ட்ரி, உங்களுக்கு எல்லாம் தெரியுமோ தெரியலையோ, இது 2 லட்சம் கோடி ரூபாய்க்கு வருமானம் நடத்தி கொண்டிருக்கு இந்திய நாட்டில். ஆமா, 2 லட்சம் கோடி சாதாரண விஷயம் இல்லைங்க. நீங்க ஒரு நாள் நீங்க சமைக்காம இருந்தா கதை கந்தல். ஆமா, அது ஒரு பெரிய டிரான்சிஷன். அதாவது என்ன சொல்றாங்கன்னா, 2025ல இந்த கதை, 2030ல இது 3 லட்சம் கோடி ஆகும் தான். ஆமா, யாரும் இப்ப வீட்டுல சமைக்கிறதுக்கு இஷ்டப்படுறது இல்லை. எல்லாருமே இப்ப வந்து ஹோட்டல்லையும் அதே மாதிரி உங்களுடைய விழாக்கள், நீங்கெல்லாம் விழா கதாநாயகர்கள். நிறைய கல்யாண வீடுகள்லையும் நிறைய பெரிய பெரிய சமையல்களையும் நடத்திக்கிட்டு இருக்க நீங்க உண்மையிலேயே இன்னைக்கு வந்து இந்த இண்டஸ்ட்ரி வந்து மிகப்பெரிய அளவுல வளர்ந்துகிட்டு இருக்கு. ஆட்சி நிறுவனம் உங்களுடைய நிறுவனம் எப்ப நினைச்சீங்க, எப்பவுமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோம். ஆனா உங்களுக்கு கூட நாங்க தோள் கொடுக்கறதுக்கு எப்பவுமே தயாரா இருக்கோம். Because இன்னைக்கு நான் இங்க வந்திருக்கிறதுக்கே காரணம் என்னன்னா, இது நம்ம வீட்டு ஒரு பெரிய ஒரு விழா நினைச்சுதான் நான் வந்திருக்கேன். ஆமா, because I got all lot of priorities இருந்தது. இருந்தாலும் உங்களுக்கு சொல்றேன், என்னுடைய ரிலேஷன் இருக்க தஞ்சாவூர்ல என் ஒய்ஃப் அனுப்பி விட்டுட்டு, இல்ல எனக்கு முக்கியமான ஃபங்க்ஷனுக்கு நான் இங்க இருக்குன்னு வந்திருக்கேன். See, that means I really இந்த ஃபங்க்ஷன் வரணுங்கிறது தெளிவா நோக்கத்தோடு தான் வந்திருக்கேன். அதனால I love to be here, I love to be here. ஏன்னா because நீங்க தான் ஃபியூச்சர், இந்த ஃபுட் இண்டஸ்ட்ரிக்கு நீங்க தான் ஃபியூச்சர். அதனால I really appreciate everybody. உண்மையிலே எனக்கு ஒரு வாய்ப்பை நீங்க கொடுத்ததுக்காக நன்றி பாராட்டுகிறேன். Thank you very much.
தமிழ்நாடு சமையல் தொழிலாளர் சங்கம் வந்து ரொம்ப சிறப்பாக இங்க குன்றத்தூர்ல நடந்துட்டு இருக்கு. உண்மையிலே ஒரு கிட்டத்தட்ட ஒரு 600 தொழிலாளர் இங்க வந்திருக்காங்க. உண்மையிலே நல்ல இவங்க அதை வழிநடத்துறவங்க ரொம்ப சிறப்பாக நடத்திட்டு இருக்கிறாங்க. இந்த சங்கம் வந்துட்டு மிகப்பெரிய வளரணும்னு வாழ்த்தி நான் விடைபெறுகிறேன். Thank you.
தமிழ்நாடு சமையல் தொழிலாளர் முன்னேற்ற சங்கத்தின் மூன்றாம் ஆண்டு துவக்க விழா இன்று மாலை மிக ஆரவாரத்துடன் மங்களகரமாகவும் மங்கள வாத்தியங்களுடன் இன்றைய நிகழ்வு ஆரம்பித்தது. இன்றைய நிகழ்வில் இந்த மூன்றாண்டு காலத்தில் இன்று புதிதாக பொறுப்பேற்றுள்ள அத்தனை பொறுப்பாளர்களுக்கும் பதவியேற்பு விழா என்கின்ற ஒரு வைபவம் நடப்பது போல் இன்றைக்கு நடந்தேறியிருக்கிறது. அத்தனை தொழிலாளர்கள் முன்னிலையில் ஒவ்வொருவருடைய ஆதரவினாலும் கேட்டரிங் ஒப்பந்ததாரர்களும் மற்றும் சமையல் தொழிலாளர்களும் சமையல் சார்ந்த உறவுகளும் இன்றைக்கு வந்திருந்து சிறப்பு செய்திருந்தது. எங்களை எல்லாம் மிகவும் மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தியது. நாங்கள் மூன்றாம் ஆண்டு விழா இவ்வளவு சிறப்பாக நடைபெறும் என்று நாங்கள் நினைக்கவில்லை. மிக அற்புதமாக நாங்கள் அழைத்த அத்துணை சிறப்பு அழைப்பாளர்களும் வந்திருந்தது எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சி அளித்தது. இந்த சங்கத்தின் நோக்கம் என்ன என்பது, அதாவது தொழிலாளர் நல வாரியம் அமைக்க வேண்டும் எங்களது முதல் கோரிக்கையாக வைக்கப்பட்டது. தொழிலாளர் நலருக்கு, தொழிலாளர்களுக்கு, சமையல் தொழிலாளர்களுக்கு தனி நல வாரியம் வேண்டும் என்பதுதான் எங்களுடைய முக்கிய நோக்கம். அதற்காக தான் நாங்கள் இப்போது செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு மாவட்டத்திலும் இருக்கின்ற அத்துணை சமையல் தொழிலாளிகளுக்கும் நாங்கள் ஏதாவது செய்துவிட வேண்டும் என்கின்ற ஒரு நல்ல காரணத்திற்காகவும், இங்கிருக்கும் அத்துணை ஒரு இளைஞர் படை உட்பட நாங்கள் மிக அற்புதமாக இந்த சங்கத்தை ஆரம்பித்து இன்றைக்கு மூன்றாண்டு காலமாக சிறப்பாக நடத்தி கொண்டிருப்பது எங்களுக்கு பெருமை அளிக்கிறது. நாங்கள் இதனால் வைக்கும் கோரிக்கை என்னவென்றால், சமையல் தொழிலாளி, அடிப்படை சமையல் தொழிலாளிக்கு நல வாரியம் வேண்டும். ஏனென்றால் ஒரு தொழிலாளி கஷ்டப்பட்டால் இந்த சங்கம் தான் உதவி செய்து கொண்டிருக்கிறது. இந்த சங்கத்தின் மூலமாக எங்களால் முடிந்ததை செய்கிறோம். எந்த அரசாங்கமாக இருந்தாலும் நாங்கள் நல வாரியம் கிடைக்கும் வரை எங்களுடைய கோரிக்கைகள் வலுப்பெற்று கொண்டே இருக்கும். இன்னும் போக போக ஒவ்வொரு மாவட்டங்களிலும் எங்களுடைய சங்கம் எங்களுடைய கால் பதிக்கிறது. ஆகவே சமையல் தொழிலாளிகள் அனைவரும் ஒன்று சேர வேண்டும், இந்த சங்கத்தில் இணைய வேண்டும் என்பதை இன்றைக்கு நாங்கள் பொறுப்பேற்றிருக்கும் அத்துணை நிர்வாகிகளும் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். எந்த மாவட்டத்தில் இருந்தாலும், எந்த பகுதியில் இருந்தாலும், எந்த கிராமத்தில் இருந்தாலும் அனைவரும் நம் சமையல் தொழில் சங்கம் எங்கே இருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டு இந்த சங்கத்தில் இணைய வேண்டும் என்று இன்று பொறுப்பேற்ற அனைத்து நிர்வாகிகள் சார்பாக கேட்டுக்கொண்டு, எங்களுடைய மாநில தலைவராக மரியாதைக்குரிய திரு குன்றத்தூர் கே ராஜா அண்ணன் அவர்களும், மரியாதைக்குரிய மாநில பொதுச் செயலாளராக திரு சுரேஷ் அண்ணாமலையார் கேட்டரிங் சர்வீஸ் அவர்களும், பொருளாளராக மயிலை ரவி என்னும் நானும், இன்னும் மற்றும் எங்களுடைய மாநில துணைத் தலைவராக திரு அக்ரி நாராயணன் அவர்களும், மாநில துணைச் செயலராக திரு தமீம் பாய் அவர்களும், எங்களுடைய அவைத் தலைவராக எங்களுடைய மூத்த முன்னோடியாக இருக்கக்கூடிய திரு RJN catering service திரு நடராஜன் ஐயா அவர்களும், இவருடைய வழிகாட்டுதலின்படியும், முக்கியமான வழிகாட்டுதல் இன்னும் நிறைய பேர் இருக்கிறார்கள், அத்தனையும் சொல்ல முடியாத இந்த காரணத்தினால் அவருடைய ஆலோசனைகளையும் வழிகாட்டுதலையும் நாங்கள் ஏற்று இந்த சங்கத்தை சிறப்பாக வழி நடத்துவோம் என்று இதன் மூலம் உறுதி கூறிக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். இந்த மாநில சங்கத்தில் இணைவதற்கு மரியாதைக்குரிய மாநில செயலாளராக, மாநில பொதுச் செயலாளராக இருந்து கொண்டிருக்கும் திரு அண்ணாமலையார் கேட்டரிங் சர்வீஸ் ஆரம்ப காலம் முதல் இவர் சங்கத்திற்காக மிகுந்த பாடுபட்டு அங்கங்கே சிதறி கிடந்த அத்துணை தொழிலாளர்களையும் ஒன்றிணைக்கும் முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் அவரை நீங்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் தொடர்பு கொள்ளலாம். 24 மணி நேர சேவை என்று நாங்கள் ஆம்புலன்ஸில் கேள்விப்பட்டிருக்கிறோம், மற்ற ஊடகங்களில் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் 24 மணி நேர சேவையை செய்யக்கூடிய எங்களுடைய பொதுச் செயலாளரை நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் தொடர்பு கொள்ளலாம் என்பதை தெரியப்படுத்திக் கொண்டு அவருடைய உங்களுடைய கைபேசி எண்ணை நான் இங்கே கூறுகிறேன். இதை நீங்கள் குறித்து கொள்ளவும். 9840003950. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.